முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்ராதித்யா ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களோட தலை விதியே மொத்தமாக மாறப்போகிறது. மூன்று ராசிக்காரங்களுக்கு இதனால் பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. இப்பொழுது மார்ச் பதினாறாம் தேதி கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் குரு பகவானின் மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். இதனால் மீன ராசியில் சுக்கிரன் மற்றும் சூரியனின் சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இவ்விரு கிரகங்களின் சேர்க்கையால் சுக்ராதித்ய ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. இதனால் அந்த மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றமும் தொழிலில் சிறப்பான வளர்ச்சியும் ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது சூரியன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையால் உருவாகும் சுக்ராதித்ய ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த முதல் ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டில் சுக்ராதித்ய ராஜயோகமானது மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கிறது. இதனால் மீன ராசிக்காரர்களின் செயல்திறனானது பணியிடத்தில் மேம்பட இருக்கிறது. முக்கியமாக மீன ராசி அன்பர்களின் தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வும் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக குடும்பத்தினருடன் நிறைய நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு அதில் நல்ல வெற்றி மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது. அந்த வெற்றி காரணமாக உங்களுடைய சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் பாராட்டை பெற இருக்கிறீங்க. அந்த பாராட்டு காரணமாக உங்களுக்கு நீண்ட நாட்களாகவே பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு வேண்டும் என்று பலவிதமான கடின முயற்சிகளை செய்து வரும் உங்களுக்கு தற்பொழுது பதவி உயர்வு, அதன் மூலமாக சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கப் போகிறது. அரசு வேலை செய்பவர்கள் முன்னேற்றத்திற்கான சில சிறப்பு வாய்ப்புகளை இந்த நேரத்தில் நீங்கள் பெற இருக்கிறீங்க.
வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் மீன ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக இந்த பயணமானது உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. இதன் மூலமாக நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே நிதிக்காக காத்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு நிதியை பொறுத்தவரைக்கும் பண வரவு கோடி கோடியாய் குவிய இருக்கிறது. இப்படி பண வரவானது குவியும் பொழுது உங்களுடைய நீண்ட கால ஆசை ஒன்றை நீங்கள் மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு நிறைவேற்றி கொள்வீர்கள். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தின் பிடியில் தற்பொழுது மீன ராசி அன்பர்களே நீங்கள் சிக்கி இருக்கீங்க. இதனால் உங்களுக்கு மிக மிக நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் பதினொன்னாவது வீட்டில் சுக்ராதித்ய ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசிக்காரர்களின் வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. ஏற்கனவே வருமானத்து வருமானமே இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு வருமானம் பல மடங்கு உயர இருக்கிறது. பல வழிகளிலிருந்து பணமானது உங்களை தேடி வரப்போகிறது. இதனால் இனிமேல் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பணமானது உங்கள் மீது குவிய போகிறது என்று சொல்லலாம். ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இப்பொழுது நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் மிக பெரிய பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. முக்கியமாக உங்களுடைய கடின உழைப்புதான் உங்களுடைய அலுவலகத்தில் மிகப்பெரிய வெற்றி ஒன்றை அடைய இருக்கிறது. பரம்பரை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் நீண்ட காலமாக நடந்து வந்தால் இப்பொழுது அது அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. பங்குச்சந்தை, லாட்ரி இவற்றிலிருந்து உங்களுக்கு நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு லாபமானது உங்களுக்கு இந்த நேரத்தில் வர இருக்கிறது. அந்த லாபத்தை வைத்து நீங்கள் நீண்ட நாட்களாகவே மனதில் ஒரு ஆசையை வைத்து கொண்டு இருக்கும் அந்த ஆசையை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அந்த வரும் லாபம், அந்த பணத்தை வைத்து சொந்த தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்றுதான் உங்களுடைய பல நாள் கனவாக இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களை, இப்பொழுது நீங்கள் அதை தொடங்கலாம். அதை தொடங்கும் பொழுது உங்களுக்கு லாபம் மட்டும் காணப்படும். அதைவிட உங்களது சொந்த தொழிலானது வெற்றியை நோக்கி நகரக்கூடும். தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதனால் முக்கியமா மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதை வேண்டுமானாலும் தயங்காமல் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது உங்களுக்கு வெற்றிக்கான பாதை மட்டுமே தொடரும்.
அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் சுக்ராதித்ய ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்க நல்ல ஒரு பொருள் இன்பங்களை பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக பல வருடங்களாகவே மனதில் போட்டு வைத்திருக்கும் ஆசை, புதிதாக வீடு வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும், அந்த இரண்டு ஆசைகளுமே இப்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அதாவது தனுசு ராசி அன்பர்களே, ஒரு எண்பது சதவீதம் பேர் புதிய வீடு வாங்க வேண்டும் என பல வருடங்களாக அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டு வரீங்க. தற்பொழுது உங்களுடைய கனவு அனைத்தும் நனவாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்கள்ல மீதி இருக்கிற இருபது பர்சன்டேஜ் பேர் வாகனத்தை வாங்க வேண்டும் என்று பல வருடங்களாக கனவுகளை கண்டு வரும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடுவதற்குள் நீங்கள் வாகனத்தை வாங்கி விடுவீங்க. இதற்கான ரெண்டு வாய்ப்புமே தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. வேலையே இல்லாமல் நீண்ட நாட்களாகவே வேலை தேடிக்கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல ஒரு வேலையானது கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே வேலையில் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களை உங்களுடைய வேலை அதாவது வேலையை மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் அதற்கான முயற்சியை எடுக்கலாம். அந்த முயற்சியானது உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கும். நிதி ரீதியாக இந்த காலம் வந்து மிக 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 சிறப்பாக இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு பணம் உங்களுக்கு தேவையோ அவ்வளவு பணமும் வந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் அனைத்துமே அதாவது சிறப்பாக இருக்க போகிறது. ஏற்கனவே உடன் பிறந்தவர்களுடன் தேவையில்லாத பிரச்சனை, சண்டை அனைத்தும் இருந்திருந்தால் தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. முக்கியமாக சுக்ராதித்ய ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரங்களுடைய தலைவிதி அப்படியே மாறப்போகுது. இதனால் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் அந்த முதல் ராசி மீன ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு நன்மைகள் நடக்கணுமோ அது அனைத்துமே மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டும் நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்துமே அப்படியே தலைகீழாக மாறி நன்மைகள் மட்டுமே நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.